ஆர் அடைக்கலம் ஜியோ செம்பட்டி எங்கிருந்தாலும் மேடை.
சீக்கிரம் வந்துடுறேன். காரியாபட்டி ராஜபாளையம், காரியாபட்டி ராஜபாளையம் என்ன வாங்கின சீக்கிரமா. அடைக்கலண்ணே, அடைக்கலண்ணே, டிவி அடைக்கலண்ணே. அடுத்தபடியாக வழக்குரொட்டி அக்வா வாட்டர் ரெடியா இருக்கீங்க. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்புனே. முத்துராஜ் வாய குத்துறா அண்ணே, இந்த மேட்ச் முடிஞ்சு உள்ள வந்துடுறேன். அக்வா வாட்டர் வழக்குரொட்டி ரெடியா இருங்க. அதனை அடுத்து சூப்பர் ஸ்டார் பேர் அறிவிச்சிட்டேன்.
காவல்துறை இப்பொழுது எச்சரிக்கை விட்டிருக்கிறார்கள், விரைவில் முடிக்க சொல்லி. ஆகையால் ஆங்காங்கே
அவர்கள் திரு we Shanmugavel Angala Eswari அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
இறுதிப் போட்டியில் சிறந்த ரைடர் கட்டில் ரைடருக்கு ரெண்டு கட்டலாம்ண்ணே. அண்ணே ரெடி ஆகிக்கங்கண்ணே. வழுக்கு ரொட்டி அக்வா வாட்டர் இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்புண்ணே. இந்த மாபெரும் மின்னல் கபடி போட்டிக்கு இறுதிப் போட்டியில் சிறந்த ரைடர் மற்றும் சிறந்த கேச்சருக்கான வயர் கட்டில் வழங்குபவர் சண்முகம் அண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. சரண் எங்கிருந்தாலும் மேடைக்கு
அடுத்ததாக.
வெயிட் மேட்ச்ல மூணாவது பரிசு விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது பரிசு ஏழாயிரத்தி எட்டு Paramasivam P Paramasivam solar contractor Sempatti எங்கிருந்தால் விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் திரு ஆர் அடைக்கலம் ஜியோ செம்பட்டி எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது பரிசுக்கான கோப்பை
அண்ணே மோகன், ஏ கிரவுண்டுக்கு அடுத்த டீம் ரெடி பண்ணி விடுங்க. ஓப்பன் மேட்ச் மோகன், அடுத்த டீம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி விடு. ஏ கிரவுண்டுக்கு அடுத்த டீம் அனௌன்ஸ் பண்ணி விடுங்க.
சார், ஏ கிரவுண்ட் முதல் செமி பொத்தனூர் மாஸ்டர் அகாடமி, அதை எதிர்கொள்ளும் கல்வனச்சேரி ஏ. தாங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்கிறோம். சீக்கிரம் வந்துருங்களேன். பொத்தனூர் மாஸ்டர் அகாடமி கல்வனச்சேரி கொல்லமண்டன் சிவகாசி ரெடியா இருக்கீங்க. அதனை அடுத்து சின்ன தாமன்பட்டி, அதனை எதிர்கொள்ளும் ஜெகன் மல்லத்துப்பட்டி ரெடியா இருக்கீங்க. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்புனே.
பெருமாள் பெருமாள் மாமா கொஞ்சம் வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க பெருமாள் மாமா.
சார் ஓட்டுங்க சார், பி கிரவுண்ட் ஓட்டுங்க சார். டீம் வந்துட்டாங்க சார், ஓட்டுங்க சார்.
ஓபன் மேட்சுக்கான இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பரிசு தொகையில் அவருடைய பங்கு இருப்பதால்
ஏய் வாப்பா, வாயா, பேடைக்கு வாயா. ஏய் என்னாச்சுப்பா? B ground.
ஏ கிரவுண்டுக்கு லைன் நம்பர் யாரும் இல்லையா?
ஏய் baby, last five minutes. அண்ணா ஏ கிரவுண்டு முதல் semi Pothanur master academy Kaluvanacheri ready ஆகிக்கணே. Last five minutes. ஏய் கணேசா, ஏய் சைடு சொல்றா, அப்புறம் கைது போதாண்டா.
சொல்ல மாட்டான். சிவகாசி ரெடியா இருங்கண்ணே, மேட்ச் முடிய போறேன். டாக்டருக்கு போடா, இங்கே நிக்க வைப்பேன் தூரத்துல. மைக் செட்டு, பந்தல், மேடை எல்லாமே அவன் பொறுப்பு தான். ஏய் ஏ சரி வாங்க வாங்க. ஏய் ஏய் அக்குவானே அண்ணா எப்படி வாட்சி விடுங்க விடுங்கண்ணே. பீக் ரெண்டு சூப்பர்ண்ணே, இப்படித்தான் இருக்கணும். ஆ சூப்பர், ரெண்டு டீம் வந்துட்டாங்க. அருமை அருமை. டக்கு டக்கு போய் விடுங்கண்ணே. அருமையான டீம், ரெண்டு டீம் வந்துட்டாங்க. சார் ஓய் விடுங்க சார். அண்ணே அடுத்துட்டு பி பி கிரவுண்டில் சின்ன கம்மன்பட்டி பள்ளத்துப்பட்டி ரெடி ஆகிக்கணே. இந்த மாதிரி வேகமா வந்துடணும். அண்ணே ஓட்டுங்கண்ணே.
இல்ல, செமிஃபைனல் செமிஃபைனல் மாமா.